மாவுதளையான் கொட்டாய் கிராமத்தில் 22வது ஆண்டாக சுயம்பு ஆதிபராசக்தி மாரியம்மன் கோவிலில் அன்னதானம். Dharmapuri மாவட்டம் முக்கல் நாயக்கன்பட்டி ஊராட்சி மாவுத்தலையான் கொட்டாய் கிராமத்தில் சுயம்பு ஆதிபராசக்தி மாரியம்மன் கோவிலில் 22வது ஆண்டாக பக்தர்கள் செவ்வாடை மாலை அணிந்து விரதமிருந்து சுயம்பு ஆதிபராசக்தி அம்மனுக்கு பூங்கரகம் எடுத்து பம்பை வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாகச் சென்று அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் வழிபட்டனர். மேலும் இந்த கோவிலின் சிறப்புகள், குழந்தை பாக்கியம் வேண்டிக் கொண்டால் குழந்தை பிறந்தவுடன் குழந்தைக்கு எடைக்கு எடை பணம் காணிக்கையாக தருகிறேன் என்று வேண்டிக் கொண்டால் ஒரு ஆண்டுக்குள் குழந்தை பிறக்கும். மேலும் கடன் தொல்லையிலிருந்து விடுபட இங்கு வந்து ஆதிபராசக்தி அம்மனை வேண்டி மாலை அணிவித்து மேல்மருவத்தூருக்கு சென்று வந்தால் உடனடியாக கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். திருமண பாக்கியம் வரன்கள் வேண்டி வேண்டுதல்கள் வைத்தால் உடனடியாக வேண்டுதல்கள் நிறைவேறும். புதிய வீடு, இடம், வாகனம் வாங்குவதாக இருந்தால் மாவுத்தலையான் கொட்டாய் சுயம்பு ஆதிபராசக்தி கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டு மாலை அணிவித்து விரதமிருந்து மேல் மருவத்தூருக்கு சென்று வந்தால் உடனடியாக உங்களுக்கு வேண்டுதல்கள் ஒரு ஆண்டுக்குள் நிறைவேறும் என்றும் கோவிலின் குருசாமி, ராதா மற்றும் ராஜா ஆகியோர் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நாமமே இங்கு பல கோடியே, அது எதை சொல்லி நான் அழைப்பேனோ? எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி. உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் சிம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்கிற்கேன் இந்த ஆட்டம். எல்லாம் வல்ல தாயே.
Dharmapuri மாவட்டம் மொக்கல்நாயக்கன்பட்டி நூலவள்ளி கிராமம்.
மாவுதளையான் கொட்டாயிலிருந்து இன்னைக்கு 20-22 காலமாக மிக சிறப்பாக ஓம் சக்தி அணிந்து மாலையை அணிந்து மருவத்தூர் போய் இருமுடியை செலுத்திவிட்டு மிக சந்தோஷமாக வீடு திரும்பி வந்து குடும்பங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றோம். இனிமேலும் உயர உயர ஓம் சக்தியை வாழ்த்த நாங்கள் பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஊருக்கார் வந்து குழந்தை வரம், முதல் முதலாக குழந்தை வரம், நிறையா குழந்தை வரம் இந்த கோயிலில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேல் வைக்கிறார்கள், எடை போடுறார்கள், குழந்தைக்கு எடையை போடுகிறார்கள், நகை தாலி அணிகிறார்கள் சாமிக்கு. இன்னும் மீண்டும் மீண்டும் உயர மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அருள்மிகு ஆதிபராசக்தி பீடத்தில் பல அன்பர்களுக்கு குழந்தை செல்வங்களும், பல பெண் குழந்தைகளுக்கு திருமண சௌபாக்கியங்களும், அரண்மனை இல்லாதவர்களுக்கு நிறைய அரண்மனை பாக்கியமும் இந்த ஆதிபராசக்தி பீடத்தில் கிடைத்துள்ளது. அதே மாதிரி தொழில் வேலைவாய்ப்பு இல்லாத நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் நிறைய வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து அரசாங்கத்தினுடைய வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுபோல மேலும் பல அருள்பலை புரியக்கூடிய அருள்மிகு அன்னை ஆதிபராசக்தியினுடைய சித்தர் பீடத்தில் இருந்து அவருடைய வழிவகையில் வந்து நாங்கள் சீரும் சிறப்புமோட செஞ்சு வந்து கொண்டிருக்கிறோம். மேலும் வந்து பல வருடங்கள் எங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த சித்தர் பீடத்தை வழிநடத்தி அருளாசை புரிய அந்த அன்னையை வேண்டிக் கொள்கிறோம்.
கமிட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மாவுத்தலையான் கொட்டாய் என்ற கிராமத்தில் கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளாக இந்த ஓம் சக்தி ஆலயம் அமைந்துள்ளது. அது அமைய காரணமாக இருந்தது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இயற்கையாகவே ஒரு பாம்பு புற்று உருவாகி அந்த இடத்தில் ஆலயத்தை அமைத்து இந்த சுற்று வட்டார பகுதியில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த அனைவரும் 22 ஆண்டுகளாக ஓம் சக்தியை வழிபட்டு கொண்டு வருகிறார்கள். இதனுடைய வழிபட காரணம் நோக்கங்கள் என்னவென்றால், இங்கே வந்து எந்த ஒரு வேண்டுதலை வைத்தாலும் அது ஒரு ஆண்டுக்குள் நிறைவேறுகிறது. குழந்தை வர வேண்டுமா, அல்ல வீட்டு மனைக்கு வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை, மேலும் விவசாயம் செழிக்க கடன் தொல்லைகள் இருந்தாலும் அவங்களுடைய வேண்டுதலை வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் அவங்க மாலை அணிந்து சென்று வந்தாலே அந்த ஒரு ஆண்டுக்குள்ள நிறைவு பெறுது என்ற காரணத்தினால இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ஒரு பஸ்ஸாக இருந்தது, இன்னைக்கு 4 பஸ் அளவுக்கு கூட்டங்கள் வந்து பக்தர்கள் வந்து இங்கே சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக சிறப்பாக இந்த ஓம் சக்தி ஆலயத்தில் மாலை அணிந்து மேல்மருவத்தூர் சென்று அன்னை பராசக்தியை கண்டுகளித்து மன நிம்மதியோடும் திருப்தியோடும் இங்கே வருவதால் பல பேர்கள் வந்து இங்கே மாலை அணிகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தக்கு குருசாமியாக இருந்து ராதா மற்றும் அவருடைய கணவர் ராஜா அவர்கள் இந்த சாமிகளை வழிநடத்தி செல்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக பல குருசாமிகள் இங்கே உள்ளார்கள். அனைவருக்கும் இந்த சாமிகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு குழந்தை வரம் வேணும்னு கேட்டேன். குழந்தை வரம் கொடுத்துச்சு இந்த அம்மா தாய். அதனால மொத மொத மாலை போட்டேன்.
பெண் குழந்தை பிறந்தது. எனக்கு ஆண் குழந்தை வரம் வேணும்னு கேட்டேன். எனக்கு ஆண் குழந்தை வரம் கொடுத்தது. அதே மாதிரி நான் வேல் வைக்கிறேன்னு கும்பிட்டுக்கணும். அதே மாதிரி வேல் வச்சேன். அதே மாதிரி கொல்லக்குட்டி மாரியம்மனும் கும்பிட்டேன். அவரும் எனக்கு ஆண் குழந்தை வரம் கொடுத்தாரு. நான் கிடாயை வெட்டி 10 பேருக்கு அன்னதானம் போடுறேன்னு சொன்னேன். அதே மாதிரி அன்னதானம் போட்டேன் சாமி. நான் எனக்கு அதனால நான் மொத முறையாக மாலை போட்டிருக்கேன்.
என் பேர் ராஜாராமு. முக்கல்நாயக்கன்பட்டி பஞ்சாயத்தில் மாவத்தலையங்கோட்டாயில் ஓம் சக்தி கோயில் ஆரம்பித்து ஒரு நம்பிக்கையோடு வந்து இங்கே வந்து கும்பிட்டோம். எங்கள் பொண்ணு வந்து 7 வருஷம் பிறந்து 7 வருஷம் ஆகியும் பையன் இல்லை. இங்கே வந்து கும்பிட்டதுனால பையன் பிறந்து இங்கே வந்து எடை போட்டது நாங்கள் தான் மொத மொத 2012இல் பையன் பிறந்து இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து மாலை போட்டுட்டு தான் இருக்கிறோம். நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
உனை வணங்க ஆசை, உந்தன் கருணை உள்ளம் நல்ல யமுனை வெள்ளம், அதில் நீராடி கரை சேர வந்தோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே மங்களே சாந்தினி சங்கரி சுமங்கலி திரிபுர சுந்தரி ஸ்ரீகாளி ஸ்ரீ துர்கா நாராயணி பிராமணி பகவதி மூகாம்பிகே வேதாந்தி மகேஸ்வரி அபிராமி மூகேஸ்வரி பூதேஸ்வரி அகிலேஸ்வரி வேதரூபிணி வேதேஸ்வரி சாரதே தேவேஸ்வரி வாகேஸ்வரி கராளி உமா மகேஸ்வரி. சந்நிதியில் நுழைந்தால் தேகம் சிலு சிலிர்க்கும், அழுத விழி நீரை தாயின் விரல் துடைக்கும். அம்மா திரிசூலினி நீயே ஜெகத்காரணி, இங்கு நீ இன்றி நான் இல்லை தாயே. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. சூலம் என்னும் வடிவம், மும்மூர்த்திகள் தரிசனம், புரளும் ஐந்து சடையும் பூதங்களின் உருவகம். அம்மா உருவாக்குவாய், பின்பு அழித்தாடுவாய், என் போல் பக்தர்களை காப்பவளும் நீயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. வைஷ்ணவி கோமதி பீஜாட்சரி தாட்சாயணி ஏகேஸ்வரி குமாரி பைரவி ஓங்காரி சிவேஸ்வரி விசாலாட்சி மீனாட்சி ராஜேஸ்வரி ஜெயதேவி ஜெயேஸ்வரி ஜெகன்மோகினி இந்திராட்சி திரிபுரேஸ்வரி புராண.